இந்த அதிகாரத்தில் முதல் பகுதியில் ஒரு தேவதூதன் வானத்திலிருந்து இறங்கி வர்றாரு. வந்து அவர் என்ன செய்கிறாருன்னா, வலு சர்ப்பத்தை அவர் கட்டி அதை கொண்டு போய் ஒரு 1000 ஆண்டு காலத்துக்கு அடைத்து வைக்கிறார். யாரையும் அது மோசம் போக்காதபடிக்கு, ஜனங்களை, அதாவது மனிதர்களை அது மோசம் போக்காதபடி 1000 ஆண்டுகளுக்கு அது முத்திரை போடப்படுது. அப்போ இந்த வலு சர்ப்பங்கிறது என்னது? இந்த ரெட் டிராகன் சொல்கிற வலு சர்ப்பம்னா என்னது? இது எப்படி ஜனங்களை மோசம் போக்குது? அப்போ இன்னைக்கு நம்ம தேவனுடைய சாயலில் உண்டாக்கப்பட்ட ஒரு மனிதனுக்கு இந்த சாத்தானால் வரக்கூடிய இடரல்கள் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத குறித்து கொஞ்ச நேரம் நம்ம தியானிப்போம். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அந்த பரிசுத்தவான்களுடைய ஆளுகை எப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி கொடுத்த, அவரது வசனத்தை விசுவாசித்து அதன்படி நடந்த பரிசுத்தவான்கள் இவங்களுக்கு 1000 ஆண்டு கால ஆளுகையை கர்த்தர் கொடுக்கிறாரு. அதை குறித்து பார்ப்போம். இறுதியாக அந்த 1000 ஆண்டு முடிந்த பிறகு மறுபடியும் இந்த வலு சர்ப்பமானது ரிலீஸ் பண்ணப்படுது. கொஞ்ச காலத்துக்கு ரிலீஸ் பண்ணப்படுது. அந்த ரிலீஸ் பண்ணப்பட்ட உடனேயே அது என்ன செய்யுதுன்னா, போய் காக் மேகாக் என்று சொல்லக்கூடிய கோகையும் மாகோகையும் கூட்டிக் கொண்டு அவர்களோடு சேர்ந்து ஒரு பெரும் கூட்டத்தை கூட்டிக் கொண்டு ஒரு யுத்தத்துக்கு வருது. அப்போது வானத்திலிருந்து ஒரு அக்கினி வந்து அதை பட்சிக்கிறது என்று பார்க்கிறோம். பின்பு இந்த அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடல்ல இந்த வலு சர்ப்பம் தள்ளப்பட்டு போய்விடுகிறது. சதா காலமும் அது வாதிக்கப்பட போகுது என்று சொல்லி நம்ம இதை பார்க்கிறோம். இப்போ இந்த 3 பகுதிகளாக இது இருக்குது. முதல் பகுதியிலிருந்து நம்ம தியானிக்க ஆரம்பிக்கலாம். ஒரு தூதன் பாதாளத்தின் திறவுகோலையும் பெரிய சங்கிலியையும் தன் கையிலே பிடித்து கொண்டு வானத்திலிருந்து இறங்கி வர கண்டேன். பிசாசென்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலு சர்ப்பத்தை அவன் பிடித்து அதை 1000 வருஷம் அளவும் கட்டி வைத்து அந்த 1000 வருஷம் நிறைவேறும் வரைக்கும் அது ஜனங்களை மோசம் போக்காதபடிக்கு அதை பாதாளத்தில் தள்ளி அடைத்து அதன் மேல் முத்திரை போட்டான்.
அப்போது ஒரு ஆவிக்குரிய ஒரு தரிசனத்தை பார்க்குறாரு யோவான். அதில் அவர் பார்க்கும் பொழுது பின்பு நிறைவேற வேண்டிய ஒரு காரியம் இது ஆவிக்குரிய உலகத்தில் நடக்குது. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வலு சர்ப்பம் என்று சொல்லக்கூடிய பழைய பாம்புன்னு போட்டிருக்கு. அப்போது பழைய பாம்பு என்று சொன்னால் நம்ம ஆதியாகமத்தில் பார்க்கிறோம், ஏவாளை வஞ்சித்த இந்த பாம்பு. அங்கும் ஏதேன் தோட்டத்தில் ஒரு வலு சர்ப்பம் அங்கே வந்து நிற்கிது, அது அவளை வஞ்சித்தது என்று சொல்லி பார்த்தோம். அப்போது சாத்தானுடைய எல்லா விதமான அந்த காரியங்களும் வஞ்சனையின் மூலமாக நிறைவேறக்கூடியதாக இருக்குது என்பதை. இப்போ இவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான் இப்போன்னு சொல்லி பார்க்கறதுக்கு வெளிப்படுத்தலே ரெஃபரன்ஸ் இருக்குது. நம்ம வெளிப்படுத்தல் 12 இந்த வலு சர்ப்பத்தை குறித்து வாசித்திருக்கிறோம். அந்த வசனத்தை கொஞ்சம் நம்ம நினைவு கூர்வோம் பாருங்க. அப்பொழுது வேறொரு அடையாளம் வானத்தில் காணப்பட்டது. 7 தலைகளையும் 10 கொம்புகளையும் தன் தலைகளின் மேல் 7 முடிகளையும் உடைய சிவப்பான பெரிய வலு சர்ப்பம் இருந்தது. ஒரு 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 உருவ அமைப்பாக அந்த படத்தில் போட்டிருக்கிறேன். ஒரு டிராகன் அப்படின்னா அந்த டிராகனுடைய ஒரு உருவம். அதில் வந்து பார்க்கும்போது இந்த தலைகள் பார்த்தீங்களா, இந்த தலைகள் மேலே முடிகளை கொண்ட ஒரு வலு சர்ப்பம். அப்போது இது எதை காண்பிக்குது? அப்போது கிரீடம் என்று சொன்னாலே ஒரு விதமான ஆளுகையை குறிக்கிறதா இருக்குது. அப்போ இந்த வலு சர்ப்பத்துக்கும் ஒரு ஆளுகை இருக்குது. அப்போது இது என்ன, the prince of the air என்று அழைக்கக்கூடிய ஆகாயத்தின் அதிகார பிரபு என்று தான் தேவன் இதை குறிப்பிடுகிறாரு. அப்புறம் உலகத்தின் அதிபதி என்று சொல்லுகிறாரு. அப்போ இவனுக்கும் ஒரு ஆளுகை இருக்குது. இயேசு கிறிஸ்துவனிடத்துல அவன் என்ன சொன்னா, இந்த ஒரு என்னுடைய காலில் விழுந்து வணங்குனா இந்த பகுதிகளை நான் உமக்கு கொடுப்பேன், இவைகள் எனது ஆளுகைக்கு உட்பட்டது. அப்போ இவனுக்கும் இந்த பூமியில ஒரு ஆளுகை இருக்குது. இவன் வஞ்சனையின் மூலம் தன்னுடைய ராஜ்யத்துக்குன்னு அவன் அநேகரை வந்து வஞ்சித்து எடுத்துக்கொள்கிறான், மனிதர்களை அவன் வஞ்சிக்கிறான் என்பதை பார்க்கிறோம். ஆனால் இவனுடைய ஆளுகை என்பது யாருடைய மனதில் உண்டாகுது என்று சொல்லி பார்த்தோம்னா, இப்போ வந்து நம்ம ஒவ்வொருத்தருமே தேவ சாயலில் உண்டாக்கப்பட்ட மனிதர்கள், மனுஷிகள். இப்போ நமக்கு தேவன் ஆவி ஆத்மா சரீரத்தை கொடுத்திருக்கிறாரு. சுயமாக முடிவெடுக்கக்கூடிய உரிமை நமக்கு இருக்குது. அது போக மைண்ட் ரெல்ம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது என்னன்னா சிந்தனை என்று நம்ம தமிழில் சொல்லுகிறோம். நம்ம எதை குறித்து சிந்திக்கிறோமோ அதனுடைய ஆளுகை நமக்கு வருகிறது. இப்போ நம்மளுடைய மனதை நம்ம பரலோக காரியங்களில் செலுத்தி தேவனுக்குரியவைகளை சிந்திக்கிற பொழுது, தேவனுடைய வசனத்தில் இருக்கிறவைகளை தியானிக்கிற பொழுது நம்மளுடைய சிந்தை கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காக்கப்படுகிறது. அப்போ சாத்தானுடைய ஆளுகை அங்கே வர முடியாது. ஆனால் நம்மளுடைய மைண்ட் கார்னல் மைண்டாக இருக்கும்னு வைங்க. உலகத்துக்கு அடுத்ததையே நம்ம பார்த்து கொண்டு பூமிக்கு அடுத்த யோசனையிலேயே நம்ம இருக்கும் பொழுது நம்ம என்ன ஆகி விடுவோம்? இந்த சாத்தானுடைய ஆளுகைக்கு உட்பட்டு விடுவோம். ஏன்னா நம்ம ஒரு காரியத்தை நினைவு கூறுகிறோம். காயின் ஆபேல் கதையில் அந்த ஆண்டவர் வந்து காயினை கண்டிக்கும் போது என்ன சொன்னார்? நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ, நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் உன் வீட்டு வாசற்படியில் படுத்திருக்கும், அவன் ஆசை உன்னை பற்றினதா இருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்வாய். அப்போ சிந்திக்கக்கூடிய சிந்தனையில தான் சாத்தானை வீட்டுக்குள்ள வர வைக்கிறதும் வர வைக்காததும் நம்ம கையில தான் இருக்குது. ஏன்னா நம்ம ஆவிக்குரிய வகையில சிந்திக்காம கார்னல் நேச்சர்டா நம்ம யோசிச்சோன்னு வைங்களேன், அப்போ இச்சையும் சகல விதமான, ஆண்டவர் சொன்னாரு, மனிதனுக்குள்ளிருந்து வரக்கூடியது தான் அவனை தீட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்லும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருதயத்துக்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனை, இச்சை, காமவிகாரம், களவு, இன்னும் அநேக காரியங்கள் வந்து மனிதனை தீட்டுப்படுத்தும் என்று கர்த்தர் சொன்னார். அப்போ ஒரு திருக்கான இருதயம் இருக்குது மனிதர்களுக்குள்ள. அந்த இருதயத்துல இப்படிப்பட்ட விஷயங்களை நாம் யோசிக்கிற பொழுதெல்லாம் இந்த சாத்தானுக்கு நம்ம அதிகாரத்தை கொடுத்து விடுகிறோம். அதற்கு பிறகு அவன் என்ன செய்து விடுகிறான்? அவன் யாரை வஞ்சிக்கிறானோ அவர்கள் மீது அவன் ஆளுகையை செலுத்த தொடங்குகிறான். He gets even more rights and privilege over people's lives. Deliverance மினிஸ்ட்ரியில் நிறைய பேர் அசுத்தாவிகளால் பிடிக்கப்பட்டவங்க டெலிவரன்ஸ் ஆகும்போதெல்லாம் அவங்களுக்குள்ளேருந்து மேனிஃபெஸ்ட் ஆகிற டீமன்ஸ் என்ன சொல்லுதுன்னா, நான் இவனுடைய வாழ்க்கையை நான் சீரழிக்காமல் விட மாட்டேன், இவனுக்கு கடனுக்குள்ளாக்கி இருக்கிறேன், இவனுக்கு இருந்த உரிமையெல்லாம் நான் எடுத்துக்கிட்டேன், இவனுக்கு நான் நோயை கொடுத்துட்டேன். அப்போ திருடன் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான்னு இயேசு ஆண்டவர் சொன்ன காரியம் இதுதான். அப்போ இந்த சாத்தானாகிய வலு சர்ப்பம் இவன் ஒரு ஆளுகையை செய்கிறான். இவனுக்கு கீழ்ப்படுகிற தூதர்கள் அசுத்தாவிகள் இருக்கிறாங்க. இவங்க என்ன செய்கிறாங்க? மனிதர்கள் தங்களுடைய இச்சையின்படி வாழ முடிவு செய்து இருதயத்தின் எண்ணங்களின்படி வாழ முடிவு செய்கிற பொழுதெல்லாம் என்ன ஆகிவிடுகிறது? இந்த demons are getting privilege and they enter into human heart.
When they enter into the human heart, எப்படி யூதாஸ் வஞ்சிக்கப்பட்டானோ, அவனுக்குள்ள சாத்தான் புகுந்தான் என்று வேதவசனம் சொல்லுகிறதோ, அதே மாதிரி மனிதர்களுக்குள்ள மனுஷிகளுக்குள்ள இது என்ட்ரு பண்ணி விடுகிறது. என்ட்ரு பண்ணிருச்சுன்னு சொன்னால் அதுக்கு பிறகு அவங்க லைஃப் அவங்க கண்ட்ரோலில் இருக்காது. இந்த சாத்தானுடைய ஆளுகையின் கீழே வந்துடும். அந்த சாத்தான் உள்ளே இருந்து ஏவுதல் கொடுப்பான். எப்படி சத்திய ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கும்போது நமக்குள்ள நன்மை செய்யும்படியா ஏவுதல்களை கொடுத்து நம்ம வழி நடத்துகிறாரோ, அதே மாதிரி சாத்தான் என்ன செய்கிறான், உள்ளே இருந்து அந்த மனிதர்களை வந்து தீங்கான காரியங்களை செய்யும்படி அவனுடைய சிந்தையாகிய வஞ்சிக்கிற எண்ணத்தை அவங்களுக்கு கொடுத்து மனிதர்களை கொண்டு மற்றவங்களை வஞ்சிக்கிறதுக்கு, அடுத்தவங்களுக்கு தீமை செய்யறதுக்கு அவன் பயன்படுத்த தொடங்கி விடுவான் என்பதை பார்க்கிறோம். அதற்காகத்தான் சாத்தானானவன் என்ன செய்கிறான், எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி திரிகிறான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்போ இந்த சாத்தானுடைய கிரியைகளை நம்ம அறிந்தவர்களாக இருக்க வேண்டும். ஏன்னா நான் இப்போ சொன்ன எல்லாமே ஆவிக்குரிய விஷயங்கள் தான். இயல்பான வாழ்க்கையில நம்ம கண்ணுக்கு நம்ம பார்க்கும்போது நம்ம சக மனிதர்களையும் சக மனுஷிகளையும் தான் பார்க்குறோம். ஆனால் அவங்களுக்குள்ள இருக்கிற மேனிஃபெஸ்டேஷன்ஸை நம்ம பார்க்கறது இல்லை. அப்போ வேத வசனம் நமக்கு சொல்லுது, நம்ம ஆவிகளை பகுத்தறிய வேண்டும். எல்லா ஆவிகளையும் நம்ம நம்பக்கூடாது. மாம்சத்தில் வந்த கிறிஸ்துவை அறிக்கை செய்யாத ஆவி அந்தி கிறிஸ்துவின் ஆவி. அப்படியானா ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு ஆவி கிரியை செய்கிறது. ஒன்று நம்ம தேவனுடைய ஆவியா இருக்கலாம், அல்லது இந்த சாத்தானுடைய ஆவியா இருக்கலாம் என்பதை நம்ம அறிகிறோம். சரி, அப்போ இந்த வலு சர்ப்பம் மோசம் போக்குற சுபாவம் உள்ளது என்பதை பார்க்கிறோம். இது என்ன செய்யுது, வானத்திலிருந்து தள்ளப்படுது. அது தள்ளப்பட்ட பொழுது என்ன செஞ்சது, நட்சத்திரங்கள்ல 3ல் 1 பங்கை இழுத்து அது பூமியில விழ தண்ணிற்று என்று பார்க்கிறோம். இது அந்த ஸ்திரீக்கு ஒரு குழந்தை பிறந்தது இல்லையா, ஒரு ஆண் பிள்ளையை, சகல ஜாதிகளையும் ஆளுகை செய்யும் ஆண் பிள்ளை நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவரை வந்து பெற்றெடுத்தாள் என்று சொல்லி நம்ம பார்த்தோம். அவளோடு வரக்கூடிய பரிசுத்தவான்கள் இவங்களையும் அவ வந்து இது பண்றா. ஆனால் தேவன் அது வந்து அதை விழுங்கி போடும்படி வந்து நிற்கிறான் என்று பார்த்தோம். அப்போ மிகாவேலும் அவருடைய தூதர்களும் சேர்ந்து இந்த வலு சர்ப்பத்தை கீழே தள்ளினார்கள் என்று பார்க்கிறோம். வானத்துல அது இருந்த இடம் காணப்படாம போயிருச்சு. ஆனா உலகத்தை மோசம் போக்குகிற பிசாசு என்னும் சாத்தான் பூமியில விழுந்து விட்டது என்று பார்க்கிறோம். அப்போ அதுவும் அதனோட சேர்ந்த தூதர்களும் பூமியில தள்ளப்பட்டாங்க என்கிற வார்த்தையை இங்கே கவனிங்க. அப்போ இப்படி தள்ளப்பட்ட இந்த வலு சர்ப்பந்தான் இப்போ என்ன செய்யப்படுது, இந்த தூதனால கேப்சர் பண்ணப்படுது, அது சிறையிலே அடைக்கப்படுகிறது. அப்போ என்ன ஆகும், பூமியில வஞ்சிக்கிறதுக்கு இப்போ ஆள் கிடையாது. இது என்ன செய்யப்படுகிறது, 1000 வருடம் நிறைவேறும் வரைக்கும் இது முத்திரை போடப்பட்டது என்று பார்க்கிறோம். அப்போ இந்த 1000 வருட அரசாட்சி என்பது இனி வரக்கூடியதாக இருக்குது. அந்த நாட்களில் இது சம்பவிக்கும் என்று பார்க்கிறோம்.
மூன்றாம் வசனம் சொல்லுது, அதற்கு பிறகு கொஞ்ச நாள் அது விடுதலை ஆகணும் என்பதை. சரி, அதுக்கு பிறகு என்ன நடக்கும் பார்க்கிறாரு. அன்றியும் நான் சிங்காசனங்களை கண்டேன், அவைகளின் மேல் உட்கார்ந்தார்கள். நியாய தீர்ப்பு கொடுக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டது. இயேசுவை பற்றிய சாட்சியின் நிமித்தமும் தேவனுடைய வசனத்தின் நிமித்தமும் சிரச்சேதம் பண்ணப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களையும் மிருகத்தையாவது அதன் சொரூபத்தையாவது வணங்காமலும் தங்கள் நெற்றியிலும் தங்கள் கைகளிலும் அதன் முத்திரையை தரித்து கொள்ளாமலும் இருந்தவர்களையும் கண்டேன். அவர்கள் உயிர்த்து கிறிஸ்துவுடனே கூட 1000 வருடம் அரசாண்டார்கள். மரணமடைந்த அந்த மரணமடைந்த மற்றவர்கள் அந்த 1000 வருடம் முடியும் அளவும் உயிரடையவில்லை. இதுவே முதலாம் உயிர்த்தெழுதல். முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாயிருக்கிறான். இவர்கள் மேல் இரண்டாம் மரணத்திற்கு அதிகாரமில்லை. இவர்கள் தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் முன்பாக ஆசாரியராயிருந்து அவரோடு கூட 1000 வருடம் அரசாளுவார்கள். அப்போ என்ன நடக்குது? பரிசுத்தவான்களுடைய ஆளுகை ஒரு 1000 ஆண்டு காலம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடனே கூட இந்த ஆளுகை நடப்பதை பார்க்கிறோம். இப்போ சிங்காசனங்களை பார்க்கிறாரு. அந்த சிங்காசனங்களில் உட்கார்றாங்க பரிசுத்தவான்கள். இவங்க யார் என்று சொல்லி பார்க்கிறாரு. இயேசு கிறிஸ்துவினுடைய சாட்சி, தேவனுடைய வசனம், இதன் நிமித்தம் தங்களுடைய தலை வெட்டப்பட்டவர்கள். இவங்களுடைய ஆத்மாவை பார்க்கிறாரு. அது மட்டும் இல்லை, மிருகத்தை நாங்கள் வணங்க மாட்டோம், அந்த சொரூபத்தை வாங்க மாட்டோம்னு சொன்னவங்களை கொலை செய்திருக்கிறாங்க. அந்த ஆத்மாக்களையும் பார்க்கிறாரு. இவங்களும் உயிரோடு எழுந்திருக்கிறாங்க. இதோடு நம்ம இன்னொன்று புரிந்து கொள்கிறோம். பரிசுத்தவான்கள் நம்ம தெசலோனிக்கர் 4ஆம் அதிகாரத்தில் 1 தெசலோனிக்கர் 4 வாசிக்கிறோம். உயிரோடு இருக்கிற நாமும் அவர்களோடு கூட பரலோகத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு கிறிஸ்துவுடனே கூட மரித்தவர்களை தேவன் தன்னோடு கூட கூட்டிக் கொண்டு வருவார். அதற்கு பிறகு என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னார். நாமும் ஆகாயங்களை எடுத்துக்கொள்ளப்பட்டு அவரோடு கூட நம்ம ஆளுகை செய்வோம். அப்போ அந்த நாட்கள் நிறைவேறுகிற நேரம் இதுதான். இப்போ பரிசுத்தவான்களாகிய நம்ம முதலாம் உயிர்த்தெழுதலில் பங்குள்ளவர்களாக இருக்கிறோம், நம்ம பாக்கியமுள்ளவர்களாக இருக்கிறோம் என்று தேவன் சொல்லுகிறார். ஏன்னா எல்லோரும் உயிர்த்தெழுவதில்லை. இந்த முதலாம் உயிர்த்தெழுதலில் பரிசுத்தவான்கள் மாத்திரம் உயிர்த்தெழுந்து 1000 வருடம் அரசாள்கை செய்கிறார்கள். ஆனால் உலகம் இயங்கி கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். ஏன்னா அந்த ஆளுகையின் வருடங்களில் பூமி இருக்குது. அதுக்கு பிறகு சாத்தான் விடுதலை செய்யப்படுகிறான். அந்த நாட்களில் என்ன நடக்குது என்று சொல்லி பார்க்கிறோம்.
பூமியின் 4 திசையிலும் உள்ள ஜாதிகளாகிய கோகையும் மாகோகையும் மோசம் போக்கும்படி அவர்களை யுத்தத்திற்கு கூட்டிக் கொள்ளும்படிக்கு அவன் புறப்படுகிறான். அவர்களுடைய தொகை கடற்கரை மணலத்தனையாய் இருக்கும். இப்போ நீங்கள் பாருங்க, இந்த இடத்துல கோகு மாகோகு என்று சங்கேதமாய் அழைக்கப்படுகிறது 2 கோத்திரம், அதற்கு கீழே இருக்கக்கூடிய ஜாதிகள், அதாவது அந்த கோத்திரத்தில் பிறந்த மனிதர்கள், மனுஷிகள், குடும்பங்கள். இவைகளை மோசம் போக்குறதுக்குன்னு ஆண்டவர் என்ன செய்கிறாரு? இந்த சாத்தானை ரிலீஸ் பண்ணுறாரு. இப்போ பாருங்களேன், நம்ம பார்க்கிறோம், நிகழ்காலங்கள் ஆனாலும் கர்த்தத்துவங்கள் ஆனாலும் வானத்தில் உள்ளவைகள் பூமியில் உள்ளவைகள் எல்லாமே அவராலும் அவருக்காகவும் சிருஷ்டிக்கப்பட்டது. இப்போ நம்ம பொதுவாக பார்க்கும்போது ஏதோ சாத்தான் தேவனுக்கு ஒரு ரைவல் மாதிரியும், அவன் ரொம்ப அவனுக்கும் ஒரு போர்ஷன் ஆஃப் ரூலிங் இருக்கிறதுனால ஒருவேளை அவன் ஜெயித்து விடுவானோ அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் கூட வருது. ஆனால் எல்லாமே கர்த்தரால் உண்டாக்கப்பட்டது, அவருக்காக உண்டாக்கப்பட்டதுன்னு பார்க்கும்போது நம்ம பார்க்குறோம், இந்த விழுந்து போன சாத்தானும் இந்த வலு சர்ப்பமும் கூட கர்த்தர் தனது ஆளுகையின் கீழே தனது தேவைக்கென்று வைத்திருக்கிறார். இப்போ கர்த்தருக்கு என்ன வேண்டும்? இந்த இடத்துல போய் வஞ்சிக்கணும். அதை அவர் ஒருபோதும் செய்ய மாட்டார் இல்லையா? அவர் மனிதனை பொல்லாங்கினால சோதிப்பதில்லை, தீமை அவர் காணக்கூடாத சுத்த கண்ணனா இருக்கிறார். அப்ப இந்த வஞ்சிக்கிற சாத்தானையும் அவர் பயன்படுத்துறாரு. இவனை அனுப்பி எவனை வஞ்சித்து கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்கிற நிலைமையில எவன் இருக்கிறானோ அவனை அதை செய்யும்படி இந்த சாத்தான் அனுப்பப்படுகிறான். ஏன்னா யூதாஸ் காரியோத்துக்கு அதுதானே நடந்தது. யூதாஸ் காரியோத்து அவன் என்ன செய்து விட்டான்? தேவ அன்பை தள்ளிவிட்டான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பாதத்தை கழுவும் போது கூட அவன் மனம் திரும்ப தன்னை ஒப்பு கொடுக்கவில்லை. அப்போந்தான் என்ன உண்டாகுது? ஆண்டவர் சொன்னார், நீ செய்யவிருக்கிறதை உடனே செய்யின்னு சொல்லி அப்பத்தை பிட்டு அவன் கையில் கொடுத்த உடனே சாத்தான் அவனுக்குள்ள என்ட்ரானான். இப்போ என்ன அர்த்தம்? ஒரு ஃப்ரீ will அப்படிங்கிறத எல்லா மனிதர்களுக்கும் தேவன் கொடுக்கிறாரு. ஆனால் தேவனை புறந்தள்ளி சாத்தானுடைய வழிகளை தெரிந்து கொள்ளுகிறவர்களுக்கு இவன் அதிபதியாக மாறுகிறான் என்பதை பார்க்கிறோம். இப்போ இதே மாதிரி இந்த கோகு மாகோகுங்கிற ஒரு பெருங்கூட்டத்தை அவன் கடற்கரை மணலத்தனையாக கூட்டி கொண்டு வர்றான். அவங்க பூமியெங்கும் பரம்பி பரிசுத்தவான்களுடைய பாளையத்தையும் பார்த்தீங்களா? அப்போ அதுக்கு பிறகு இந்த கூட்டம் யாருக்கு விரோதமாக வருது? பரிசுத்தவான்களுக்கு விரோதமாக வருது. அவங்களுடைய நகரத்தை வளைந்து கொண்டார்கள். அப்போது தேவனால் வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அவர்களை பட்சித்து போட்டது. மேலும் அவர்களை மோசம் போக்கின பிசாசானவன் மிருகமும் கள்ள தீர்க்கதரிசியும் இருக்கிற இடமாகிய அக்கினியும் கந்தகமுமான கடலிலே தள்ளப்பட்டான். அவர்கள் இரவும் பகலும் சதா காலங்களிலும் வாதிக்கப்படுவார்கள். அப்போ பாருங்க, சாத்தானுக்கு கர்த்தர் ஒரு அழிவை கொடுக்கிறார். அது எப்போவென்று சொல்லி பார்த்தீங்கன்னா, அவன் கடைசி ஜாபை முடிச்சிடறான். அந்த மோசம் போக்குற ஜாபை முடித்த பிறகு அவனுக்கு நியாய தீர்ப்பு. இப்போ இவனுக்கு முந்தைய நியாய தீர்ப்பு வாங்கினது ரெண்டு பேர். ஒன்று யார்? இந்த மிருகம். அந்த மிருகம்தான் வந்து மனைகளை வஞ்சித்து அது வந்து தன்னுடைய முத்திரையை வாங்கும்படி செய்தது. அடுத்து கள்ள தீர்க்கதரிசி அந்த மிருகத்துக்கு அதிகாரத்தை கொடுத்தது, அது வந்து மக்களை வஞ்சித்தது. இந்த ரெண்டும் அங்கே தான் நியாய தீர்ப்பு பெற்றுக்கொண்டு இருக்குது. அதே இடத்துக்கு சாத்தானும் போய் சேருகிறான். பின்பு நான் பெரிய வெள்ளை சிங்காசனத்தையும் அதின்மேல் வீற்றிருக்கிறவனையும் கண்டேன். அவருடைய சமூகத்திலிருந்து வானமும் பூமியும் அகன்று போயின, அவைகளுக்கு இடம் காணப்படவில்லை. ஸோ இந்த இடத்துல தான் பூமியை அவர் சுருட்டி ஒரு இதை போல நீர் சுருட்டுவீர்னு சொல்லியிருக்கல, ஒரு வஸ்திரத்தை போல, அது மாதிரி சுருட்டி விடுகிறார். அது காணாமல் போயிடுச்சு என்று சொல்லி பார்க்கிறோம். அதுக்கு பிறகு மரித்தவர்கள் சிறியோர் பெரியோர் எல்லோரும் தேவனுக்கு முன்பாக நிற்கிறாங்க. இப்போ புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. ஒரு புஸ்தகம் இல்லை, புஸ்தகங்கள் என்று ப்ளூரலில் கொடுத்துருக்கு. ஸோ ஒரு பக்கம் ஜீவ புஸ்தகம், இன்னொன்று கிரியைகளின் புஸ்தகம் என்று நான் புரிந்து கொள்கிறேன். ஏன்னா ஜீவ புஸ்தகத்தில் நாமங்கள் எழுதப்பட்டவர்கள் ஒரு பக்கம், அதில் எழுதப்படாதவர்கள் அவரவர்களுடைய கிரியைகளுக்கு தக்கதாக நியாய தீர்ப்படைந்தார்கள். அப்போ இப்போ ரெண்டு விஷயம் இருக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ரட்சிப்பின் மேன்மையை கொஞ்சம் தியானிப்போம். பாருங்க, நம்ம ரட்சிக்கப்பட்ட பொழுது என்ன நடந்தது? நம் பாவங்களை அறிக்கை செய்து அதை விட்டு மனம் திரும்பின பொழுது நமது பாவங்கள் அழிக்கப்பட்டன. அப்போ நம்மளும் இந்த புஸ்தகத்தில், அதாவது கிரியைகளின் புஸ்தகத்தில் நம்மளுடைய பாவங்கள் எழுதப்பட்டிருந்திருக்குது. ஆனால் எப்போ நம்ம இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக மனம் திரும்பி பாவ மன்னிப்பை பெற்றோமோ அப்போ அவர் சின்ஸ் ஆர் பிளாட்டட். ஆனால் அதுக்கு பிறகு நம்முடைய நாமங்கள் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படுது. ஸோ ஜீவ புஸ்தகத்தில் அப்படி நாமங்கள் எழுதப்பட்டவர்கள் ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தினாலே தங்களுடைய வஸ்திரத்தை தோய்த்து வெளுத்தவர்கள். அப்போ இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மன்னிப்பு மாத்திரமல்ல, நீதியையும் பெற்று அவரது வார்த்தையின்படி வாழ்ந்தவர்களுக்கு ஜீவ புஸ்தகத்தில் இடம். ஆனால் அந்த மாதிரி வாழாதவர்கள் கிரியைகளின்படி நியாய தீர்ப்பு அடைந்தார்கள். என்ன அர்த்தம்? யோசித்து பாருங்களேன். நம்ம கிரியைகளின்படி தேவன் நமக்கு நியாய தீர்ப்பு கொடுத்தா நம்ம எங்கே போய் சேருவோம்?
ஒரு மனிதனுக்கும் பரலோகத்துக்கு பாதை நிச்சயமாக கிடையாது. அதற்கு ஒரே வழி இயேசு கிறிஸ்து தான் என்று அவரே சொல்லியிருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது இங்கே சிறியோர் பெரியோர் எல்லோருக்குமே இந்த நியாய தீர்ப்பு உண்டாகுது என்று பார்க்கிறோம். சரி, அதற்கு பிறகு சமுத்திரம் தன்னிடத்தில் உள்ள மரித்தோரை ஒப்புவித்தது. மரணமும் பாதாளமும் தங்களில் உள்ள மரித்தோரை ஒப்புவித்தன. யாவரும் தங்கள் தங்கள் கிரியைகளின்படியே நியாய தீர்ப்பு அடைந்தார்கள். அப்பொழுது மரணமும் பாதாளமும் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டன. இது இரண்டாம் மரணம். ஸோ இப்போ நம்ம பார்க்கிறோம், இந்த இரண்டாம் உயிர்த்தெழுதல் என்று சொல்லுகிறதே, இதில் தான் இதுவரைக்கும் மரித்தவர்களில் பரிசுத்தவான்கள் அல்லாத மற்றவர்கள் எல்லோரும் முதலாக எழும்புறாங்க. எப்படி அவங்க எழும்பும்போது ஒவ்வொரு அவங்க எந்தெந்த வழிகளில் மரித்தாங்களோ மரித்த அந்தந்த இடங்கள் அதை ஒப்புவிக்குது. ஒன்று சமுத்திரம் ஒப்புவிக்குது, அதுக்கப்புறம் மரணமானது அவர்களை ஒப்புவிக்கிறது. ஒப்புவித்த பிறகு மரணமும் பாதாளமும் கூட நியாய தீர்ப்பு அடையுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? மரணம் என்பதும் கூட ஒரு பீயிங் தான், பாதாளமும் ஒரு பீயிங் தான், அதுவும் ஒரு ஜீவன். பாருங்க, சொல்றதுக்கே வேடிக்கையாக இருக்கு இல்லையா? மரணத்துக்கும் ஒரு ஜீவன் இருக்குது, அதுவும் ஒரு லிவிங் என்டிட்டி. அப்படின்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஸ்பிரிச்சுவல். மரணம்னா ஒரு ஸ்டேட் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் உண்மையிலேயே அதுவும் ஒரு பீயிங், கர்த்தரால் உண்டாக்கப்பட்ட ஒரு பீயிங். அதனால சொல்லுவார், மரணமே உன் ஜெயமெங்கே, பாதாளமே உன்னுடைய கூரெங்கே அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன பார்க்குறோம்? அதுக்கும் கர்த்தர் ஒரு நாள் நியாய தீர்ப்பு கொடுக்குறாரு. அப்போ அதையும் கொஞ்ச நாளைக்கு கர்த்தர் அனுமதித்திருக்கிறாரு. பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும் என்று சொன்னார். அப்போ பாவம் செய்கிறவர்களுக்கு இந்த சாவு என்று தேவன் அங்கே வைத்திருக்கிறாரு. அதனால் இந்த சாவும் அதற்கும் ஒரு மரணம் வருகிறது கடைசி நாட்களில். இப்போ பரிசுத்தவான்கள் முதலாவது உயிர்த்தெழுதலே பங்கு பெற்றதுனால அவங்க இந்த மரணத்தினால பாதிக்கப்படவில்லை என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போது விசுவாசிகளுக்கு இன்று வரக்கூடிய ஒரு மரணம் என்பது ஒரு நித்திரையை போல இருக்குது. அவர்கள் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக உயிர்த்தெழுகிறாங்க. அவர் வரும்போது அவங்கள கூட கூட்டி வருகிறார்னு வாசிக்கிறோம். அப்போ என்ன அர்த்தம்? மரித்த பரிசுத்தவான்கள் என்கிறவர்கள் இமிடியேட்டாக அவருடைய ஆவி தேவனோடு கூட இருக்கிறது என்று பார்க்கிறோம். ஆனால் மற்றவர்களுக்கு அப்படி அல்ல என்பதையும் நம்ம அறிகிறோம். அதற்கு பிறகு அந்த பாதாளம் என்பதும் இருக்குது. அது ஒரு temporary place for those dead என்று பார்க்கிறோம். அதுக்கும் கர்த்தர் நியாய தீர்ப்பு கொடுத்து அதையும் அழித்து விடுகிறாரு என்று சொல்லி பார்க்கிறோம். இது எல்லாமே அக்னி கடல்ல பின்பு தள்ளப்பட்டு போகுது.